இந்த மேட்டர் பாத்துக்குங்க. இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு அப்படின்னா இந்த வடக்கும் கிழக்கும் இந்த சந்திக்கக்கூடிய இந்த டெட் எண்ட் பாயிண்ட்ங்கிறது தான் வடகிழக்குன்னு பேரு. பொதுவா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, என்னடா இதே மாதிரி அப்படின்னு நினைக்க வேணாம். அந்த எப்பயுமே ஒரு பேசிக் ஒரு வண்டி எடுத்தோம்னா எடுத்த உடனே அந்த ஃபர்ஸ்ட் கீர் போட்டு ரெண்டாவது கீர் போட்டு இப்படி போனா தான் அந்த வண்டி ஒழுங்கா போகும். நீங்க எடுத்த உடனே டக்குன்னு நாலாவது கீர் போட்டீங்கன்னா வண்டி டொடக்கு டொட்டுக்கு டொட்டுக்கு டொடுக்கு டொடுக்குங்க வண்டி நின்று போயிடும். அதை கிளச்சை கரெக்டா கையை விட்டு அந்த ஹேண்டில் பண்ணி ஓட்டுறவன் கரெக்டா ஓட்டிடுவான், புதுசா இருக்கிறவன் ஆஃப் ஆயிடுவான். அப்ப அடிப்படை தத்துவங்கள் என்ன அப்படின்னு தெரியணும். வடக்கு கிழக்கு வடகிழக்கு அப்படிங்கிறது இந்த திசை. அதே மாதிரி தெற்கும் கிழக்கும் இந்த சந்திக்கக்கூடிய இந்த மையம் அப்படிங்கிறது தென்கிழக்குடைய திசை. அதே மாதிரி இந்த தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த மையத்தோட திசை தென்மேற்கு அப்படின்னு பேரு. அதே மாதிரி வடக்கும் மேற்கும் இந்த சந்திக்கக்கூடியது வடமேற்குன்னு பேரு. அப்ப இதுதான் பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய திசைகள்: வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டு வடகிழக்குன்னு பேரு. தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டு மையம் அப்படிங்கிறது தென்கிழக்குன்னு பேரு. தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டுங்கிறது தென்மேற்கு மூலைன்னு பேரு. வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய அந்த டெட் எண்டுங்கிறது வடமேற்கு மூலைன்னு பேரு. இதுல இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகள் எங்கெங்க இருக்கும் அப்படின்னம்னா, வடகிழக்கு அப்படிங்கிறத சொல்றோம் பாத்தீங்களா, அந்த வடகிழக்குங்கிறது தான் நீருடைய தத்துவம். அப்ப இந்த வடகிழக்குங்கிறது தான் இந்த இடம் தான் நீருடைய தத்துவம். அதே மாதிரி தென்கிழக்கு அப்படிங்கக்கூடியதுதான் நெருப்புடைய தத்துவம். அதே மாதிரி தெற்கு மேற்கு அப்படிங்கக்கூடிய அந்த தென்மேற்கு மூலைங்கிற பாத்தீங்களா, அதுதான் நிலத்துடைய பங்கு இருக்கக்கூடிய இடம், நிலத்தத்துவம். வடக்கு மேற்கு அப்படிங்கக்கூடிய சந்திக்கக்கூடிய இந்த வடமேற்கு அப்படிங்கிறது தான் காற்றுடைய தத்துவம். அதாவது சிம்பிளா சொல்ல போனா இந்த அறுபதுக்கு நாற்பதுங்கிற ஒரு பிளாட்டை சரியா நாலா பிரிக்கிறீங்க. இந்த ஒரு பார்ட் நீரு, இந்த ஒரு பார்ட் நெருப்பு, இந்த ஒரு பார்ட்டு நிலம், இந்த ஒரு பார்ட்டு காற்று. இதுதான் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப புதுசா வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, பழைய வீடு ஏற்கனவே கட்டி இருந்தாலும் சரி, நீங்க வாஸ்துப்படி உங்க வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா இதை இந்த ஃபார்மேட்டு தெரியணும். ஃபார்மேட்டு தெரியணும் என்ன, இந்த அறுபதுக்கு நாற்பதுங்க கூடிய இந்த இடத்துல முதல்ல உங்க வீடு நிலத்தத்துவத்துல இருக்குதா, இல்ல நீர் தத்துவத்துல இருக்குதா, இல்ல காற்று தத்துவத்துல இருக்குதா, இல்ல நெருப்பு தத்துவத்துல இருக்குதா அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பழைய வீடு கட்டினவங்க. புதிய வீடு கட்டுறவங்க என்ன பண்ணணும், நீங்க நெருப்பு தத்துவத்துல வீடு கட்ட போறீங்களா, இல்ல நிலத்தத்துவத்துல வீடு கட்ட போறீங்களா, இல்ல காற்று தத்துவத்துல வீடு கட்ட போறீங்களா, நிலத்தத்துவத்தை நெருப்பு நெருப்பு தத்துவத்துல கட்ட போறீங்களா, இந்த லாஜிக் முதல்ல தெரியணும். அப்ப இப்படி ஒரு இடம் இருக்குது அறுபதுக்கு நாற்பது அப்படின்னா முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க, பழைய வீடு கட்டினவங்க உங்க வீடு முதல்ல நிலத்தத்துவத்துல இருக்கணும்.
புதுசா வீடு கட்டுறவங்களும் நிலத்தத்துவத்துலதான் இருக்கணும். அப்ப இந்த புதுசா கட்டுறவங்களை ஃபர்ஸ்ட் பேசுவோம், பழசா இருக்கிறவங்க ரெண்டாவது பேசுவோம். அப்ப புதுசா இருக்கிறவங்க எங்க முதல்ல வீட்டை ஸ்டார்ட் பண்ணணும்? நிலத்தத்துவத்துல தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப இந்த நிலத்தத்துவம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கக்கூடிய இந்த இடம் தான் முதல்ல நிலத்தத்துவத்துக்கு உண்டான இடம். அப்ப இப்படி ஒரு அறுபதுக்கு நாற்பது ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே ஒரு கட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணீங்கன்னா முதல்ல இந்த நிலத்தத்துவம் எங்க அப்படிங்கிறது இந்த இடத்துலதான் முதல்ல வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கும். அப்ப இந்த நிலத்தத்துவத்துல ஒருத்தர் வீடு அமைக்காம எனக்கு இடம் இப்படி இருக்குதுன்ட்டு எடுத்த உடனே நாங்க ஒரு பக்கம் போயிருந்தோம் வாஸ்து பார்க்க. எங்க எந்த ஊருக்கு போயிருந்தோம் சதீஷ்? தூத்துக்குடியில போயிருந்தோம். அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு அறுபதுங்கிற மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல இதே மேட்டர் தான், புது வீடு தான் கட்டுறாங்க, பணங்காசு பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு பெரிய சாஸ்திரம் தெரிந்த ஒரு ஜோதிடர், அனுபவங்கள் வாய்ந்த ஜோதிடராமா அந்த ஊர்ல. நம்ம யாரையும் குறை சொல்லல, ஏன்னா காசு அப்படிங்கிறது ஒரே காசு தான். அது இன்னைக்கு ரெண்டாயிரம் நோட்டு இனிமேல் செல்லாது, நேத்தோட முடிஞ்சு போச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, வீட்டை எல்லாமே சதிச்சுட்டாங்க, சதிச்சு எல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. ஆல்ரெடி நூலை கட்டி ரெடியா வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்த நாங்க போய் பாக்குறோம். அதே வடக்கு பார்த்த பிளாட் தான். இது பேசுறப்ப அது ஞாபகம் வருது. அந்த இடத்துல வீடை எல்லாம் மார்க் பண்ணி குச்சி அடிச்சு ஒரு பக்கம் அஸ்திவாரமும் பறிச்சு போட்டு மூடிட்டாங்க. எங்க போட்டிருக்கிறாங்க? நிலத்தத்துவத்துல. நம்ம இங்க போடுறதுக்கு பதிலா இந்த அக்னி தத்துவத்துல இந்த இடத்துல வீட்டை போட்டாங்கப்பா. போட்டு அஸ்திவாரம் போட்டாங்களா? இத்தனைக்கு அந்த ஏரியா பூரா அவரு தான் வாஸ்து பார்ப்பாரு, அவரு தான் ஜோதிட வல்லுநரா. அப்ப இங்க போட்டோம்னா என்ன ஆகும்? நெருப்பு தத்துவம் தான் அந்த வீட்டுல இயங்கும். வீட்டை புளிய போட்டு பறிச்சு முதல்ல கல்லை எல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க. முதல்ல என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க சொன்னதே வந்து வீடு வேலை வந்து புளிய பறிச்சு கல்லு போட போடவே முதல்ல கணவனும் மனைவிக்கு முதல்ல சண்டை வந்துருச்சா. ஆரம்பிச்சதுல இருந்தே சண்டையா இந்த மூலையில போட்டதுக்கு அப்புறம். அடுத்தது வண்டியிலிருந்து கீழே விழுந்துட்டாரா ஒரு டைமா. ஏன்னா இந்த இடத்துல யார் இருக்கிறாங்க? நெருப்புனா என்ன சொல்ற? நெருப்புனாவே கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை. அப்ப இதுல என்ன தெரியணும்னா ஒவ்வொரு மூலையில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய தெய்வங்கள் தெரியணும். அந்த தெற்கு பக்கத்துல எந்த தெய்வம் இருக்குது, வடக்கு பக்கத்துல எது இருக்குது, கிழக்கு பக்கத்துல எது இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். பொதுவா தென்கிழக்கு திசையில ஒரு வீட்டை அமைக்கிறாங்கன்னா தென்கிழக்கு திசையுடைய காரகம் என்ன? நம்ம குபேர அதிர்ஷ்டகலை வாஸ்துல எல்லா காரகங்களையும் நிறைய நம்ம சொல்லி சொல்லி அனுபவம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம இந்த வாஸ்து அப்படிங்கிறது நாம சும்மா ரெண்டு புஸ்தகத்தை பார்த்துட்டு இல்ல ஒரு பத்து நாள் ஒரு வீடியோ பத்து வீடியோ பார்த்துட்டு இப்படி ஏதாச்சும் ஒண்ணு படிச்சுட்டு வாஸ்து நம்ம சொல்ல வரல.
தொண்ணூத்தி ரெண்டுலயே பள்ளிக்கூடம் படிக்க போன காலத்திலேயே பள்ளிக்கூடத்துக்கு போய் வாஸ்து பார்ப்பேன். வாத்தியார் எங்க நின்று பாடம் நடத்தினா எந்த வாத்தியார் பாடம் நடத்துறது நம்மளுக்கு புரியுது, எந்த வாத்தியார் எந்நேரம் எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறாங்க, அடுத்தது எந்த வாத்தியார் கூலா பேசுறாங்க அப்படிங்கிறது நம்ம நின்று அனுபவத்திலேயே பேசியிருக்கிறேன். ஒரு வாத்தியார் வந்து பாடம் நடத்துவார், நான் பசங்க கிட்ட சொல்லுவேன், எப்ப பிளஸ் டூ படிக்கிறப்ப தொண்ணூத்தி ரெண்டுல இந்த வாத்தியார் இன்னைக்கு பாடம் நடத்துறாரு, எந்நேரம் பார்த்தாலும் நம்மளை பிடிச்சி இன்னைக்கு திட்டிக்கிட்டே உட்காந்துருப்பாப்ல, இன்னைக்கு எந்நேரம் திட்டிக்கிட்டே இருப்பாரு, நீங்க எல்லாரும் வேடிக்கை பாருங்க. டாக்டர் கரெக்டா அதே மாதிரி அந்த வாத்தியார் வந்தாருன்னா எந்த மூலையில நின்று பாடம் நடத்துவாரு தெரியுங்களா? ஒரு ரூமோட அக்னி மூலையில நின்று பாடம் நடத்துவாரு. அப்ப அக்னி மூலையில நின்று பாடம் நடத்துறப்ப அவர் என்ன பண்ணுவாரு? எந்நேரம் எவனையோ ஒருத்தரை புடிச்சுக்கிட்டு, ஏன்னா அறிவில்லை, நான் சொல்லி கொடுத்தது புரியுதா புரியலையா அப்படி திட்டிக்கிட்டு எந்நேரம் புடிச்சு அடிக்கிறது, இல்லைன்னா இங்கிருந்து அந்த டஸ்ட் துடைக்கிற டஸ்ட் இப்படி தூக்கி எறிகிறது, இப்படி எல்லாம் எறிகிறாங்க. என்ன காரணம்? அன்னைக்கே நான் சொல்லிட்டே சொல்லி அதே மாதிரிதான் நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த நிற்கக்கூடிய இடம் ஒழுங்கான இடத்துல நிற்கும். அப்ப அக்னி மூலையில நின்று பாடம் நடத்தினா என்ன, அந்த பா எந்த எது இயங்கும்? நெருப்பு தான் இயங்கும். அப்ப நெருப்பு ஒரு மனுஷனுக்கு இயங்கினா எப்படி இருக்கும்? அவன் கோபம், விரோதம், சண்டை, வன்மம் இப்படி எல்லாம் நடக்கும். இது மாதிரி அன்னைக்கே நடந்தது. அப்ப நம்ம கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேல கிட்டத்தட்ட பல குறைஞ்சது ஒரு ஆயிரம் வீடுகளுக்குனாச்சு சொந்தமா நம்ம மேப் போட்டு சொந்தமா வாஸ்து பார்த்து அவங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்க, அவங்க ஜெயிச்சாங்களா இல்ல தோத்தாங்களா, இல்ல நம்ம ப கட்டி கொடுத்த நம்ம வாஸ்து பார்த்த இடத்துல யார் யார் தோத்துருக்காங்க, யார் யார் ஜெயிச்சிருக்காங்க, என்ன மாதிரி அப்படிங்கிறது பல வீட்டை பார்த்து நம்ம முப்பது வருடத்துக்கு மேல அனுபவத்துல நிறைய விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இதுல இங்க மந்திரத்துக்கு வேலை இருக்குதா, இல்ல பரிகாரங்களுக்கு வேலை இருக்குதா, இல்ல பரிகாரங்கள் மூலம் வாஸ்து சரி பண்ண முடியுமான்னா, ஆண்டவன் சத்தியமா சொல்றேன், பரிகாரங்கள் மூலம் வாஸ்து நிவர்த்தி பண்ணவே முடியாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க பரிகாரங்களோ இல்ல சில விஷயங்களை வந்து செயல்படுத்தலாம்னா கண்டிப்பா முடியாது. வாஸ்து ஒரு பிரச்சனை இடிச்சுதான் பண்ணணும்னா இடிச்சுதான் பண்ணணுமே தவிர இங்க எந்திரத்துக்கு, தந்திரத்துக்கு, மந்திரத்துக்கு, தாயத்துக்கெல்லாம் வேலையே இல்லை. அப்படி ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா நீங்க ஏமாறுறீங்க, நீங்க தோக்குறீங்கன்னு இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பார்த்து, அதாவது அனுபவத்தை தான் நம்ம பேசுறோம். இன்னைக்கு என்ன ஆயிரம் பேர் சொல்லிக்கலாம், நான் அதை பண்ணலாம், வாஸ்துல இதை பண்ணலாம், பரிகாரத்தை வைக்கலாம், தகுடை வைக்கலாம், தந்திரத்தை வைக்கலாம், மந்திரத்தை வைக்கலாம், பூதத்தை வைக்கலாம். எந்த பூதமும் வேலைக்காகாது. சும்மா நீங்க வேணுமா நான் ஜெயிச்சேன்னு சொல்லலாம், பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் ஒரு விஷயம். இதுல ஏன் அப்படின்னு ஒரு இது வந்து என்னன்னா, நான் எல்லா வீடியோவிலையும் என்னுடைய சேனல்ல பூரா நம்ம விழிப்புணர்வு சார்ந்துதான் பேசிட்டு இருக்கோம். அதனால விழிப்புணர்வோட இருங்க, சரியா வீட்டை கட்டுங்க அப்படிங்கிறோம். அப்ப இந்த நெருப்பு தத்துவத்துல அவங்க வீடு கட்டுற அந்த அஸ்திவாரம் போட்டதுக்கு அப்புறம் குடும்பத்துல சண்டை, வண்டியில விழுந்துட்டாங்க, வாகனத்துல விபத்து, பிரச்சனை மேல பிரச்சனை. அப்ப அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்மளோட வீடியோவை ஒரு நண்பர் பார்த்திருக்காரு அந்த ஊர்ல.
அந்த நண்பர் வந்து பார்த்துட்டு இப்படி இவர் அழகா பேசியிருக்காரு, அழகா நானே சொல்லிக்க கூடாது, அவரு சொல்லியிருக்காரு, அங்கிட்ட சொல்றாங்க, இதெல்லாம் அவங்க சொன்ன விஷயத்தான் பேசுறேன், நல்லா பேசியிருக்காரு, மன நிறைவா இருக்குது, இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி நம்ம போய் பார்த்த உடனே தெல்ல தெளிவா தெரிஞ்சிச்சு இந்த மூலையில வீட்டை கட்ட ஆரம்பிச்சு. அப்ப கட்டணும்னா என்ன ஆகுது, நம்ம இப்படித்தான் நடந்திருக்குன்னு சொன்ன உடனே அவங்க ஆமாங்க அப்படியே தான் இருக்குது நாங்க. அப்ப என்ன ஆகும், நெருப்பு தத்துவத்துல முதல்ல வீட்டை அமைக்கலாமா? அமைக்கவே கூடாது. அப்ப எங்க அமைக்கணும்? ஆரம்பமே வடிவேல் சொன்ன மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டம் வீக் அப்படிங்கிற மாதிரி பேஸ் மட்டமே இங்க வீக்கா போச்சு. அப்ப முதல்ல தென்மேற்கு மூலை அப்படிங்கிற இடத்துலதான் ஒரு வீட்டை புது வீடு அமைக்கணும். பழைய வீடா இருந்ததுன்னா இந்த மூலையில அமைச்சிருந்தாலுமே ஓகே, ஆனா அந்த அக்னி மூலையிலயோ வாயு மூலையிலயோ ஈசானிய மூலையிலயோ இருக்கக்கூடாது. இப்ப ஈசானிய மூலையில இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு புதுசா அமைக்கிறாங்க ஈசானிய மூலையில, கண்டிப்பா அவங்க டெவலப் ஆகவே முடியாது. குழந்தைகளோட வளர்ச்சி கண்டிப்பா அதோட டெட் டவுன் ஆயிடுது, வளர்ச்சி காண முடியாது. ஈசானியம் ஆஹ் ஒரு சுமை, ஒரு ஆணுடைய வாழ்க்கையில ஒரு தலை சுமை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி வாயு மூலையில ஒரு வீட்டை அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நல்லா ஸ்ட்ராங்காவே சொல்லலாம், ஒண்ணும் அந்த வீட்டுல வசிக்க முடியாது, வீட்டை கட்டி விட்டு வேற வீட்டுலதான் போய் வாடகைக்கு இருக்கணும், பெரிய அளவுக்கு வளர்ச்சி காண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல வீடு எப்படி இருக்கணும், முதல்ல வீட்டை எப்படி கட்டணும், வாஸ்துப்படி அந்த தென்மேற்கு மூலையான நிறுத்தி மூலையில தான் முதல்ல ஒரு வீட்டை அமைக்கணும். அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். சரி, இப்படியா புது வீட்டை அமைச்சிடுறீங்க, பழைய வீடு இதே மாதிரி வாஸ்துப்படி இந்த மூலையில தான் இருக்கும். இது ஒரு டாபிக், ஒரு சாப்டர் அப்படியே முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது என்ன பண்ணணும்? ரெண்டாவது என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு உங்க இடத்துக்கு மனுஷனுக்கு எப்படி ஜாதகம் பாக்குறீங்க, அது மாதிரி இடத்துக்கு ஒரு ஜாதகம் பார்க்கணும்ல. அப்ப இடத்துக்கு எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க? அப்ப அந்த இடத்துல போய் நம்ம எந்த நேரத்துல கால் எடுத்து வைக்கிறோமோ அந்த டைம் நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிட்டு அந்த நேரத்துல கிரகங்களுடைய தன்மைகள், அந்த நேரத்துல ஒரு லக்னம் உழுகும், ஒன்னாம் பாவத்துல ஒரு கிரகம் உழுகும், ரெண்டாம் பாவத்துல, மூணாம் பாவத்துல, பன்னெண்டு பாவத்திலயும் ஒரு கிரகங்கள் உழுகும். அப்ப அந்த நேரத்துல இடத்துடைய ஜாதகத்தை வச்சு நம்ம எப்படி பார்க்க முடியும்? அந்த இடத்துல ஒரு லக்னம் உழுந்த உடனே அதுல நாலாம் பாவத்துல என்ன கிரகங்கள் இருக்குது, இல்ல நாலாம் பாவத்தோடைய வலிமை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப நாலாம் இடத்துல மாந்தி விழுந்துருச்சு, இப்ப நாலாம் இடத்துல பாதகாதிபதியா, அதே அதே தான் ஜாதகத்தோட டாபிக்கே தான், பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் நாலாம் இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பா இவங்க ஏதோ ஒரு விஷயத்துல பிரச்சனை அனுபவிக்க போறாங்க, ஒரு ப்ராப்ளங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்ப அவங்க தான் வந்து முழுமையா கொஞ்சம் கவனமா செயல்படுத்தணும். அப்ப முதல்ல அந்த இடத்த போய் பார்த்து அந்த இடத்த ஒரு திசை காட்டும் கருவி வச்சு பார்த்தோம்னா நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரிஞ்சுக்கலாம்? அந்த இடம் வடக்கு பார்த்து கட்டுறதுக்கு யோகமா, இல்ல கிழக்கு பார்த்து கட்டுறதுக்கு யோகமா, இல்ல மேற்கு பார்த்து கட்டுறதுக்கு யோகமா, அல்லது தெற்கு பார்த்து கட்டுறதுக்கு யோகமான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அந்த திசை காட்டுங்கிற கருவி சொல்லக்கூடிய அந்த ஒரு மேஜிக், அதுதான் ஒரு படத்தை சொல்றாங்கல்ல, யாரு இப்ப அந்த படத்தை எடுத்திருக்காரு? சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஓ, சங்கர் படமா? அது பிரம்மாண்டமா இருக்குமே.
சரி, இப்ப இந்த படத்தை யாரை படுத்தாங்க? லோகேஷ் கனகராஜ். ஓ, சூப்பரா இருக்குமே. அப்ப என்ன, யார் ஒரு படத்தை எடுக்கிறாங்க, அந்த டைரக்ஷன் யாரு அப்படிங்கறது வச்சுதான் தயாரிப்பாளரே கிட்டத்தட்ட இப்ப ஜெயிலர் படம் எடுத்துக்கோங்க, படம் முந்நூறு நானூறு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. ஆனா கலாநிதி மாறன் சாரோட வேலை என்ன? பணத்தை கொடுக்குறோட சேவை வேலை, அவ்வளவுதான். மற்றபடி அவர் வந்து இந்த நடிகரை தான் போடணும், இந்த பாட்டை தான் போடணும், இவங்களை தான் வைக்கணும்னு அவர் சொல்ல முடியாது. டைரக்ஷன் யாரு? Nelson sir. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் படம். அவர் மூளையில என்ன இருக்குதோ அதுதான் படம். அப்ப என்னன்னா அந்த திசை காட்டிங்க தெரிவிங்க அப்படிங்கக்கூடிய அந்த மூளை என்ன சொல்லுதோ அதுதான் அங்க. அது வடக்கு பார்த்ததுக்கு ஈசானியத்தை பார்த்தா வடக்கு பார்த்து வீடு கட்டிடலாம். இதே வாயு மூலையில பார்த்தா கண்டிப்பா வீடு கட்டக்கூடாது. அதுவும் நான் சொல்லிக்கிறேன், நம்ம வாஸ்துலயே வந்து நிறைய விஷயங்களை இன்னும் புதுசா அப்டேட் நிறைய இருக்குது. ஒரு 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 கிரகம் இந்த டிகிரியில இருந்தா இந்த பிரச்சனையை தான் பண்ணும், இத்தனை டிகிரியில இருந்தா இந்த பிரச்சனையை தான் பண்ணும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப வடக்கு பார்த்ததுக்கு வாயு மூலையை பார்த்தா கண்டிப்பா அது வீடு வடக்கு பார்த்து கட்டவே கூடாது. கிழக்கு பார்த்ததுக்கு அக்னி மூலையில பார்த்தா வீடு கட்டவே கூடாது. தெற்கு பார்த்ததுக்கு தென்மேற்கு மூலையை பார்த்தா அந்த இடத்த தென் தெற்கு பார்த்து வீடே கட்டக்கூடாது. மேற்கு பார்த்ததுக்கு வாயு மூலையில பார்த்தா, அதாவது மேற்கு பார்த்ததுக்கு தென்மேற்கு மூலையை பார்த்தா அந்த மேற்கு பார்த்து வீடே கட்டக்கூடாது. பார்த்தா பார்த்தானா என்ன, ஒரு சைடுல நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கும், நாலு பக்கம் ஒவ்வொரு சைடுக்கு பார்த்தா ஒரு திசைகளுக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கும். அப்ப அந்த நாற்பத்தஞ்சு டிகிரிகள் இருக்குன்னா குறைஞ்சது ஒரு சில டிகிரிகள் அப்படிங்கிறது தேவை. அப்ப இது தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம பேச முடியும். அப்ப அந்த டைரக்ஷன் திசை காட்டும் கருவி வச்சு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நம்மளுக்கு துல்லியமா தெரிஞ்சிரும், அது சரியான வடக்கு பார்த்துதான் இருக்குதா, இல்ல ஈசானியத்தை பார்க்குதா, இல்ல அக்னி மூலையை பார்க்குதா. இது தெரிஞ்சுதான் முதல்ல நீங்க வீடு கட்டுறதுக்கே முதல்ல உள்ள நுழையணும். இந்த பேசிக் தெரியாம போய் ஒரு உதாரணத்துக்கு இப்ப இது வடக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், பேச்சுக்கு நல்லா பாருங்க, இது மேல வடக்குன்னு போட்டிருக்கிறோம், இது தெற்குன்னு போட்டிருக்கிறோம், இது கிழக்குன்னு போட்டிருக்கிறோம், இது மேற்கு போட்டிருக்கிறோம். சப்போஸ் நீங்க அங்க போய் பாக்குற இடத்துல இதே மாதிரி சதுரமான பிளாட்டப்பா ஒரு திசை காட்டு கருவி எடுத்து நீங்க கொண்டு இப்படி வச்சு உள்ள பாக்குறீங்க. இப்படி பாக்குறப்ப எப்பயுமே ரெண்டு முள்ளு எங்க இருக்குதோ அதுதான் வடக்கு. அது நல்லா பாத்துக்கங்க. அப்ப நீங்க ஒரு திசை காட்டு கருவி கொண்டு அந்த இடத்துல சென்டர்ல வச்சு இப்படி பாக்குறீங்கப்பா. இப்படி பாக்குறப்ப முள்ளானது இப்படி இருக்குது, இதுதான் வடக்குன்னு காட்டுதப்பா, இது தெற்குன்னு காட்டுது, இது கிழக்குன்னு காட்டுது, இது மேற்குன்னு காட்டுது. அதாவது இந்த மூளை தான் திசையா தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இது நம்ம வடக்குன்னு நினைக்கிறோம், ஆனா வடக்கு இதாக, இது தெற்காக, இது கிழக்காக, இது மேற்காக பாக்குது அப்படின்னா டோட்டலா இந்த இடம் முழுக்க முழுக்க எந்த மாதிரி பார்த்தோம் பிளாட்டு? நீங்களே சொல்லுங்க யாராச்சும், எந்த மாதிரி பிளாட் பார்த்து பிளாட்டு? வடக்கு மேற்கு கூடிய இந்த சந்திக்கக்கூடிய இடத்துக்கு.
அப்ப இந்த பிளாட் டோட்டலா முழுக்க முழுக்க இந்த டைரக்ஷன் என்ன சொல்லுது? வடமேற்கு மூலையை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு டைரக்ஷன் சொல்லுது. புரியுதா புரியலையா? நல்லா புரியும். அப்ப வடமேற்கு மூலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்ப வடக்கு பார்த்த வீட்டுக்கு ஒரு பிளாட்டுக்கு வடமேற்கு மூலை பார்த்தா சிறப்பா? வாயு மூலையை பார்க்க கூடாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு இடத்த போய் எடுத்த உடனே நீ வடக்கு பார்த்து வீடு கட்டலாம், உனக்கு வடக்கு திசை நல்லா இருக்குது, சூப்பரா கட்டுனா அதை எப்படி கட்ட முடியும்? கட்டுனா என்ன ஆகும்? வீட்டை வித்துட்டு தான் கடைசியில போகணும். இல்ல வீட்டுல நிம்மதியா வாழ முடியாது. அப்ப வடமேற்கு மூலை பார்த்தா என்ன ஆகும்? கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தீராத பிரச்சனை, ஜெயிலுக்கு போறது, கட்ட பஞ்சாயத்து வச்சு உங்களோட பிரச்சனை பேசுறது, இடம் வில்லங்கத்துல போறது, பல விதத்துல சிக்கல் அடைவாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க புதுசா கட்டுறவங்க, பழைய வீடு கட்டுறவங்க உங்களோட டைரக்ஷன் என்னன்னு முதல்ல பாருங்க. வடமேற்கு மூலை பார்த்துக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. இல்ல ஈசானியத்தை பார்த்துக்கிட்டு இருக்குதான்னு பாருங்க. இதை நீங்க ரெண்டாவது ஸ்டெப்ல நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். நீங்க டாபிக்கே என்ன, உங்க வீடு பழைய வீடா இருந்தாலும் சரி புதிய வீடா இருந்தாலும் சரி எப்படி இருக்கணும், நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு தான் இது டோட்டலா என்ன பொறுத்தளவுக்கு. அப்ப இப்படி எல்லாம் இருந்ததுன்னா நீங்க முதல்ல வடக்கு பார்த்து வீடே கட்டக்கூடாது. அப்ப இது கிழக்கு பார்த்து வீடு கட்டுறதுக்கு யோகமா? கிழக்கு பார்த்து தாராளமா. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், நீங்க பழைய வீடா இருந்தாலும் சரி புது வீடா இருந்தாலும் என்ன பண்ணணும்? ஒரு மனுஷனுக்கு எப்படி முதல்ல கண்ணு முக்கியமோ அது மாதிரிதான் ஒரு வீட்டுக்கு தலைவாசல் முக்கியம். நீங்க கோடி ரூபா பணம் வச்சிருங்க, கண்ணு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? வீட்டுல உட்காந்துட்டு என்ன இருக்கலாம், யாராச்சும் கார்ல கூட்டிட்டு போனா ஏறி உட்காந்துட்டு போகலாம். ஒரு கவுண்டர் பண்ணி சொன்ன மாதிரி டும்மு டும்முன்னு சத்தம் தான் கேக்குது, அதை கண் கூட பார்க்க முடியலையே அப்படிங்கிறாரு பாத்தீங்களா? அந்த கதை தான். அப்ப கண்ணு நல்லா இருக்கணும். கண்ணுன்னு என்ன? அதுதான் தலைவாசல். அப்ப உங்க வீட்டுக்கு முதல்ல தலைவாசல் கரெக்டா வரும். தலைவாசல் அது எப்படி தெரியும்? இங்கதான் ஜோதிடத்தை வந்து நம்ம எப்பயுமே ஜோதிடம் பிளஸ் வாஸ்து இரண்டையும் இணைச்சு நம்ம பேசக்கூடியதுதான் அந்த குபேர அதிர்ஷ்டக்கலையோட வாஸ்து. அப்ப நம்மளுடைய ஜாதகத்துல பொதுவா அந்த கிரகங்களை நம்ம சொல்றோம். சூரியனிலிருந்து ஒன்பது கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்களை நம்ம தலைவாசல் பொதுவா லாஜிக்கா வைக்கணும் அப்படின்னாவே நம்ம அடிக்கடி சொல்லிக்கிறது சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது சதவீதத்தை எடுத்துக்கிறோம். சந்திரனுடைய கிரகத்திலையும் புதனுடைய குரு கிரகத்திலையும் குருவுடைய பகுதியிலையும் புதனுடைய பகுதியிலையும் வைக்கலாம். அதாவது சந்திரன், புதன், குரு இந்த மூணு கிரகத்தோட பகுதியில வைக்கலாம். இது எல்லாருமே ஒரு ஃபார்மேட். வெயிடா தூக்கி புதன்ல வேடா, குருவுல வேடா, சந்திரன்ல வேடா, இது பொதுவா அடிப்படை எல்லாருமே பண்ற ஃபார்மேட் அதுதான். ஆனா நம்ம அதுல இருந்து கொஞ்சம் வேறுபடுறோம், கொஞ்சம் வித்தியாசப்படுறோம். ஏன் வித்தியாசப்படுறோம்னா எல்லா அனுபவம் தான்.
நம்ம இது வரைக்கும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த வீட்லயே கூட நம்ம இந்த ஃபார்மேட் தான் பயன்படுத்தணும், சந்திரனோட பகுதியில தலைவாசல் வச்சு. ஆனா வச்சதுக்கு அப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைல பார்த்தோம்னா, நம்மளும் இப்ப வந்து ஒரு ஆயிரம் வீடுகளுக்கு மேல வாஸ்து பார்த்துருக்கோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வீட்டுல நம்ம தோத்துருக்கிறோம். தொள்ளாயிரம் வீட்டுல ஜெயிச்சிருக்கிறோம், நூறு வீட்டுல தோத்துட்டோம். நம்ம தோத்தவங்களை எல்லாம் பின்னாடி போய் பார்க்கணும். நம்ம முதல்ல ஜெயிச்சவங்களை பார்த்துட்டு தோத்தவங்களை பின்னாடி போய் பார்க்கணும். என்னடா போய் பார்த்தா சரியா இருக்குது, சரியா இருக்குது, உள்ளளவு சரியா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்குது. ஏன் இவங்க கட்டினதுக்கு அப்புறம் சந்திரனோட பகுதியில வச்சு இவங்க அம்மாளும் மகனுக்கு சண்டை வந்துருச்சு, மாமியாலும் மருமகனும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் மாமியா மாமியா தனி கொடுத்துரும் போயிருச்சு. உடனே அந்த மருமக வந்த மருமக சொல்லுது, உங்க அம்மாவோட நான் குடும்பம் நடத்தவே முடியாது, ஒண்ணு நான் வேணுமா உங்க அம்மா வேணுமா, இப்படி எல்லாம் கேட்டு பிரிஞ்சு போறாங்க. ஏன் என்னடான்னு பல விதத்துல நம்ம யோசனை பண்ணா அளவு சரியா இருக்குது, இது சரியா இருக்குதுன்னு யோசனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுடைய ஜாதகத்தை வந்து இதுல நம்ம மேட்ச் பண்ண தவறிட்டோம் அப்படிங்கிறது அப்பதான் தெரியுது. அப்ப அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாக்குறப்ப அவங்களுடைய ஜாதகத்துல அந்த இடத்துடைய பத்திரம் வச்சிருக்க ஜாதகத்துல இந்த ஃபால்ட்டான வீட்டை பத்தி நான் சொல்றேன். சந்திரன் அவங்களுடைய ஜாதகத்துல பாதகாதிபதியா போயிட்டாங்க. பாதகாதிபதினு என்ன? ரொம்ப கெட்டவன் அர்த்தம், இருக்குதுலே குடும்பக்காரன் அர்த்தம், கெடுதல் பண்றவன் அர்த்தம். அப்ப அவனோட பகுதியிலேயே போய் நான் சந்திரன் நல்லா இருக்குன்னு தலைவாசல் வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சு? சந்திரன்னாவே அம்மாலையும் குறிக்கும் மாமியாலையும் குறிக்கும். அப்ப பகுதியில போய் நல்ல பகுதியில் நான் தலைவாசல் வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு, கல்யாணம் பண்ண வந்தோன்னா நாலா நேரத்தே வந்து உங்க அம்மாவோட நான் பொழைக்கிறதுக்கு கம்முன்னு எங்க வீட்லயே இருந்துக்கலாம்னு அந்த மருமக சொல்லி அவங்க பிரிஞ்சு இவங்க பிரிஞ்சு ஒரு ஒரு ஆட்டம் ஆட்டி போயிடுச்சு. அந்த வீட்டுல பிரச்சனையை சந்திச்சோம். அப்ப இது எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்துல மிஸ்டேக்கா இருக்குதுன்னு நம்மளே பல ஆய்வுகளை கண்டறிஞ்சு அந்த தலைவாசலை இது எப்படா மாத்துறதுன்னு பார்த்தோம்னா அவங்களோட ஜாதகத்துல எந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குதுங்கிறத கண்டுபிடிச்சு, அப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகத்தை கண்டுபிடிச்ச உடனே அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குருவாக இருந்தது அவங்களுடைய ஜாதகம். அப்ப உடனே இப்போ குரு நல்லா இருக்குது, அப்ப குருவுடைய பகுதியில தலைவாசல் வச்சா இவங்க சூப்பரா இருக்குன்ட்டு வாலண்டரியாவே அவங்க கிட்ட நானா போய் சொல்லி அந்த கிரகத்தோடைய குருவோட பகுதியில தூக்கி தலைவாசல் வச்சு எல்லாம் பண்ணி ஒரு முப்பது நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆனோடனே பொண்ணூட்டு சைட்லயும் மாப்பிள்ளை வீட்டு சைட்லயும் அம்மா அப்பா எல்லாம் உட்கார்ந்து வச்சு நியாயம் பேசுறாங்க. பேசுறப்ப சரி நடந்தது நடந்து போச்சு, ஏம்மா நீயும் அனுசரிச்சிருக்கணும் நீயும் அனுசரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முடிச்ச உடனே ஆஹ் அந்த அம்மாலும் சரி நானும் மருமகிட்ட கொஞ்சம் நல்லா நடந்துக்கிறேங்குது, மரும இந்த அம்மாலும் சரி நானும் இந்த அம்மாவோட நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்த உடனே இப்ப மேக்சிமம் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அந்த வீட்டுல இன்னும் ஒத்துமையா வாழ்றாங்க. அப்ப என்ன விஷயம், ஜோதிடத்தை இதையும் நம்ம கம்பேர் பண்ண நிறைய பேர் தவறிடுறாங்க. அப்ப நம்ம இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்த உடனே அழகா ஜெயிச்சிடுறோம். அப்ப நீங்க மூணாவது முறையில என்ன பண்ணணும், பழைய வீடா இருந்தாலும் சரி புது வீடா இருந்தாலும் சரி, நிறைய பேர் என்னோட இதுல போன் பண்ணியே கேட்பாங்க, ஏங்க ஓப்பன் டாக்ல வாஸ்து பத்தி எல்லாமே சொல்லி போடுறீங்க, உங்களுக்கு எப்படி வந்து வாஸ்து பார்க்க, உங்களுக்கு எப்படி அப்புறம் கிளைண்ட் வருவாங்க, இல்ல உங்ககிட்ட எப்படி அவங்க வந்து பார்ப்பாங்க, எல்லா மேட்டரையும் ஓப்பன் டாக்ல சொல்லிடுறீங்க, உங்ககிட்ட படிக்கிறதுக்கு எப்படி மாணவர்கள் வருவாங்கிறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, விதி கொடுப்பினை இருக்கிறவங்க தான் எல்லாத்துக்கிட்டையுமே போக முடியும். விதி கொடுப்பினை இல்லைன்னா தயவு செய்து யார்ட்டையுமே போக முடியும். அப்ப நம்ம மூணாவதா பாக்குறது, அந்த வீட்டுல அந்த தலைவாசல் வந்து உங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள் நல்லா இருக்குதோ அந்த கிரகங்களை தான் நீங்க வைக்கணுமே தவிர, பாதக ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் பாதக ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகத்துல நீங்க தலைவாசல் வச்சீங்கனாலும் நீங்க தோத்துதான் போகணும். அது பழைய வீடா இருந்தாலும் சரி, புது வீடா இருந்தாலும் சரி. புரியுதுங்களா நான் பேசுறது? சரி, ரைட்டு. இப்ப அடுத்தது இப்படி எல்லாம் அமைச்சதுக்கு அப்புறம் அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு வீட்டை அமைக்கும் பொழுது, இப்ப இந்த ஒரு பிளாட் இருக்குது, இந்த பிளாட்ல வீட்டை அமைக்கிறீங்க அமைக்கிறீங்க அப்படின்னா இது நம்ம தென்மேற்கு மூலையில தான் வீட்டை போடணும் அப்படின்றோம். வீட்டை போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும்? எப்பயுமே சவுண்டு கம்மி பண்ணு தம்பி. அப்ப என்ன பண்ணணும் நம்ம? அந்த தென்மேற்கு மூலைங்கிறது எக்காரணத்துக்கு கொண்டு இந்த தொண்ணூறு டிகிரில கரெக்டா இருக்கணும். தொண்ணூறு டிகிரில கரெக்டா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? இப்ப இந்த இடத்துக்கு இதுதான் தென்மேற்கு மூலைன்ட்டேன். இந்த மூலையில ஒரு ஒரு குச்சி ஒண்ணு அடிச்சு, இல்ல ஒரு கம்பி அடிச்சு, அதே மாதிரி வாயு மூலையிலயும் ஒரு கம்பி அடிச்சு, அதே மாதிரி அக்னி மூலையில இப்படி ஒரு கம்பி அடிச்சு இப்படி அடிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க கம்பியை. இதுக்கப்புறம் இப்படி நேரா ஒரு மூளை தூக்கி கட்டிடுங்க. இப்படி தூக்கி இப்படி கட்டுறப்ப அந்த திசை காட்டு கருவி தூக்கி, வணக்கம் வாசல் சந்தமாவும் ஒரு கேள்வி ஐயா கேட்கலாங்க ஐயா, ஆஹ் வகுப்போட நிறைவுல கேட்கலாங்க ஐயா. இப்போ ஒன்லி அந்த சப்ஜெக்டை பத்தி பேசுவோம். அப்ப இந்த இடத்துல அந்த திசை காட்டு கருவி வைக்கிறப்ப சரியா அந்த வடக்கு கிழக்கு டைரக்ஷன் அம்புக்குறிக்காக கரெக்டா இருக்கணும். நேரா இப்படி வச்சு இந்த டைரக்ஷன் இப்படி வர்ற மாதிரி நீங்க ஒரு அமைப்பை சரி பண்ணி தான் இது நைன்டி டிகிரிக்காக வச்சு இப்படி மூலமட்டத்தை போட்டு முதல்ல சதுரிக்கணும். இப்படி மூலமட்டத்தை அந்த நைன்டி டிகிரிக்காக சதுரிக்காம வேற மாதிரி சதுரிச்சீங்கன்னா அதுவும் பிரச்சனை கொடுக்கும். எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும்? எந்த மூலையை நீங்க இழுத்துக்கிட்டு வச்சு கட்டுறீங்களோ அந்த கிரகம் சார்ந்த உறவு, அந்த கிரகம் சார்ந்த திசைகள் ரீதியாக பிரச்சனை கொடுக்கும். அப்ப இந்த நைன்டி டிகிரிக்காக நீங்க ஒரு அம இடத்தை அமைக்கணும்.